ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யுவன். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 700 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணியாச்சு. Thank you for all. So thank you all YouTubers and all supporters. So இப்படிலாம் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இன்னும் நான் 700 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணலை. ஸோ அதுதான் உண்மை. நான் வந்து பொய் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதுங்க. ஸோ தற்போதைக்கு ஒரு மெயில் ஒன்று காட்டுறேன். ஸோ அந்த மெயிலை பாருங்கள். இந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா நான் 600 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணதும் எனக்கு ஒரு மெயில் வந்தது. ஸோ அந்த மாதிரி நான் 700 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எப்போ எனக்கு மெயில் வருதோ அப்போ தான் நான் 700 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யுவன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த PUBG hack எப்படி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறது கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் இருக்கிற க்ரோம் ஓப்பன் பண்ணி ஒரு நியூ டேப் கொடுத்துங்க. நியூ டேப் கொடுத்து BGMI mode APK பார்த்தீங்கன்னா அப்படி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதும் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்கும். ஸோ அந்த வெப்சைட் நல்லா கிளிக் பண்ணிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டோட நேம் பார்த்துக்குங்க. அந்த வெப்சைட்டோட நேமு APK party. So அந்த வெப்சைட் தான். ஸோ கரெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ அந்த வெப்சைட் கிளிக் பண்ணி கீழே கடைசியில் ஸ்க்ரால் பண்ணிட்டு வாங்க. அப்படியே மெது மெதுவாக ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. ஸோ நீங்கள் கடைசியில் ஸ்க்ரால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டவுன்லோடு மோடு 156 MB plus வந்து 640 MB அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட் வரும். ஆடை வந்து இன்ட்டு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜ் நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஸோ இதை தான் டவுன்லோட் பண்ணணும். கரெக்டாக இதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் PUBG mobile 1.5.0. So அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து battle ground mobile mode APK 156 MB அப்படி சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உள்ளே போவோம். ஜாயின் டெலிகிராம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் அப்படின்னு டவுன்லோட்னு காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்செட் கொடுத்துங்க. அப்செட் கொடுத்துட்டு அந்த BGMI mode APKன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணது இன்னொரு வாட்டி அப்செட் கேட்கும். அப்செட் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகே வரும். ஓகே கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெப்சைட் வந்து கரெக்டாக அந்த APK download ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு மொபைல் டேட்டா இருந்தால் போதும். இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வைஃபை வேணும். ஃப்ரெண்டு இல்லைனா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஃபோனில் பார்த்தீங்கன்னா வைஃபை ஆன் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாராவது ஃப்ரெண்ட்ஸுடைய வைஃபை இல்லைனா ஹாட்ஸ்பாட் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதை தயாராக வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற உங்களுடைய ஓல்ட் PUBG, அந்த PUBG வந்து APK வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறங்க. உங்களுடைய ஆப் இன்ஃபார்ம்லேயோ போய்ட்டு இல்லைனா நார்மலாக எப்படி அன்இன்ஸ்டால் பண்ணுவீங்களோ பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், உங்களுடைய ஃபேஸ்புக் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ அதையும் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுடைய ஐடி வந்து பேன் ஆகாது. ஸோ நம்ம வந்து லாகின் பண்ணும்போது ஃபேஸ்புக் Lite தேவைப்படும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபேஸ்புக் Lite வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் ஒரு நியூ அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி அதில் வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க அந்த ஃபேஸ்புக் Lite டை வந்து. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ டவுன்லோட் பண்ணிங்கள ஒரு APK 156 MBயில். ஸோ அந்த APK வந்து ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஏபிகே எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ அந்த ஏபிகே வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி அப்படியே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துக்குங்க. ஸோ அது இன்ஸ்டால் ஆகட்டும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் கொடுத்துக்குங்க டேரெக்டாக. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்கேனிங் ஆகுது வைரஸ்க்கு. ஸோ ஓகே, ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூக்கி விட்டு ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணலாம். கொஞ்சம் லேட்டாகும் அது வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லேட்டாகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, லேக் இஷ்யூ ஆயிடுச்சுலாம் நினைக்காதீங்க. ஒரு சில பர்மிஷன்ஸ் இந்த டிஸ்பிளே ஓவர் the app அப்படி சொல்லிட்டு ஒரு சில பர்மிஷன்லாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் கொடுத்துருங்க. பப்ஜி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்டர் ஜாயின் கேட்கும். ஜாயின் கொடுத்தீங்கன்னா டெலிகிராம் போயிடும். நீங்கள் வந்து என்டர் கொடுத்துங்க. என்டர் கொடுத்தா கேம் ஓப்பனும். கேம் ஓப்பன் ஆகலன்னு ரொம்ப இது பண்ணாதீங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ரிசீவ்ஸ் அப்படி சொல்லிட்டு பின்னாடி அந்த ஓபிபி ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் ஏபிகே மட்டும் தான் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஓபிபி ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சு. டவுன்லோட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நார்மல் பப்ஜி மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக லோடிங் ஆகிட்டு ஒரு 6 MB first update ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரிஸ்கி பேக் கேட்கும். 400 and 700 கிட்ட வரும். அது 672 MB. So அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சாய்ஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஹேக் உக்காந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸோ வெளியே வந்துட்டு ரீசெட்லேருந்து இது வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்தே உங்களுடைய பப்ஜி ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும். அண்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஏபிகே என்டர் கொடுத்துங்க, ஜாயின் கொடுக்காங்க, மறக்காமல் என்டர் மட்டும் கொடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த டெத்து, இந்த W3 zone of death. So பார்த்தீங்கன்னா ஹேக் உக்காந்துடுச்சு. ஸோ ஃபுல்லாக அது டவுன்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் போட்டு கிளி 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 நீங்களும் போட்டு கிளிக்கலாம். நீங்கள் எப்போவுமே லாகின் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக் கொடுத்து லாகின் பண்ணுங்கள். பட் ஆனால் அது ஃபேஸ்புக் போகுது, க்ரோம் பேஜில் ஃபேஸ்புக் லைட்டுடைய பேஜுக்கு தான் போகும். ஸோ அதனால தான் நான் உங்களை ஃபேஸ்புக் Liteல் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ண சொன்னேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தொடர்க அப்படின்னு கொடுத்துருங்க. எல்லாம் கண்டினியூன்னு வரும் உங்களுக்கு. நான் வந்து தமிழில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் அது கொடுத்து அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து லாகின் அடிச்சு. ஸோ நீங்கள் கேம் ஒரு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணும்போதும் நீங்கள் ஒரு ஒரு டைமும் ஹேக் வந்து எனேபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கரெக்டாக தெளிவாக மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சீக்கிரமாக 1K subscribe வர வைங்க. So thank you for all 700 subscribers. Thank you. So bye bye, see you tomorrow in live. Good night மக்களே, தூக்கம் வருது.